காதலுக்கு வயதேது தூரமேது, எல்லாம் காதல்தானே.
இளமையில் முயற்சி பண்ணி ஜெயிச்சா தான் முதுமை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையில் யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க, அது தெரிஞ்சோ தெரியாமலேயோ. நம்பிக்கையை விடாமல் தொடர்ந்து செயல்படுங்கள், உங்களாலும் முடியும்.
சரியோ தப்போ, பெற்றவர்களை நம்புங்கள், அவர்கள் நமக்கு கேடு செய்ய மாட்டார்கள்.
நம்முடைய கஷ்டங்கள் இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. நம்முடன் இருப்பவர்களிடம் பாராட்டுவதிலும் அங்கீகரிப்பதிலும் சிக்கனம் காட்டாதீர்கள். நம்முடைய சூழ்நிலைகளை சொந்த பந்தங்கள் புரிந்து கொள்வதில்லை. நம்ம இங்கே கஷ்டப்படுறது வெளியே யாருக்குங்க தெரியுது? அவனுக்கு என்ன, நல்லா இருக்கான், கொடுத்து உதவுனா தான் என்ன அப்படின்னு பேசுகிறாங்கங்க. இவை நான்கும் இருந்தால் இவ்வுலகையே வெல்லக்கூடியவன்.